ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
எல்லாம் வல்ல சண்முகனின் பேருதான் உலக மக்கள் அனைவருக்காகவும் நன்மைக்காகவும் தினமும் ஒரு திருப்புகழ் என்ற தொகுப்பினை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வெளிமல கரோகரா, கச்சிம்பை சின்ம கரோகரா.
வாரி மீதே ஏழு திங்களாலே, வாரி மீதே ஏழு திங்களாலே, மாறவேளவிய அம்பினாலே, மாறவே ஏவிய அம்பினாலே, பாரலாமேசிய பண்பினாலே, பாரலாமேசிய பண்பினாலே, பாவிய நாவி மயங்கலாமோ, பாவிய நாவி மயங்கலாமோ, ஓ பாவிய நாவி மயங்கலாமோ. சூரனின் மார்பு தொலைந்த வேலா, சூரனின் மார்பு தொலைந்த வேலா, ஜோதியே தோகையமர்ந்த கோவே, ஜோதியே தோகையமர்ந்த கோவே, மூரில் மால்யானை மணந்த மார்பா, மூரில் மால்யானை மணந்த மார்பா, மூவர் தேவாதிகள் தம்பிரானே, ஏ மூவர் தேவாதிகள் தம்பிரானே, பாரலாமேசிய பண்பினாலே, பாவிய நாவி மயங்கலாமோ, ஓ பாவிய நாவி மயங்கலாமோ, பாரலாம் ஏசிய பண்பினாலே, மூவர் தேவாதிகள் தம்பிரானே. பாவிய நாவி மயங்கலாமோ, பாவிய நாவி மயங்கலாமோ, மூவர் தேவாதிகள் தம்பிரானே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
பாடல் எண் ஆயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது. வாரி மீதே எழு திங்களாலே. பொது திருப்புகழ். வாரி மீதே எழு திங்களாலே, கடல் மீது எழுகின்ற நிலவாலும், மாறவேள் ஏவிய அம்பினாலே, மன்மதன் செலுத்தின அம்பினாலும், பாரலாம் ஏசிய பண்பினாலே, உலகிலுள்ளோர் யாவரும் இகழ்ந்து பேசும் செய்கையாலும், பாவியேன் ஆவி மயங்கலாமோ, பாவியாகிய எனது உயிர் நிலை அழியலாமா? சூர நீள் மார்பு தொலைந்த வேலா, சூரனுடைய பெரிய மார்பை தொலை செய்த வேலனே, ஜோதியே தோகை அமர்ந்த கோவே, ஜோதியே மயில் மீது வீற்றிருக்கும் அரசே, மூரி மால் யானை மணந்த மார்பா, மூரி பெருமையும் மால் உன் மீது ஆசையும் கொண்டிருந்த யானை தேவசேனையை மணந்த திருமார்பா, அல்லது தேவசேனை மணந்த திருமார்பா, மூவர் தேவாதிகள் தம்பிரானே, பிரம்மா விஷ்ணு ருத்ரன் ஆகிய மூவருக்கும் திருமூர்த்திகளுக்கும் பெருமானே, தேவாதிகளின் தலைவனே, பாவியேன் ஆவி மயங்கலாமா?
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.